இங்கே பாருங்க, நம்ம வந்து சமய பீச்சுக்கு வந்தாச்சு. எப்படி பார்த்துக்கங்க. நல்லா மசாஜ் பண்ணிப்போம். பண்ணிக்கலாம். இதுக்கு ஒன்றுமே செலவே இல்லை, வெறும் அங்கேருந்து இங்கே வரதுக்கு வெறும் முப்பதே பாட்டு தான். ஆனால் அந்த சின்ன தீவு ஒன்று இருக்கு பாருங்க, அதை கிராஸ் பண்ணி தான் நம்ம இப்போ இந்த தீவில் இருக்கோம். இங்கேருந்து நம்ம இப்போ வந்து ரெண்டாவது பீச்சு தாண்டி இப்போ மூணாவது பீச்சுக்கு போய்கிட்டு இருக்கோம். எல்லா சைடுமே வேற வேற மாதிரி இருக்கு. நம்ம ஊர் பீச் மாதிரியே இருக்குது. அவ்வளோ பாருங்க, அந்த இடத்தான வந்து அலை வந்து கொஞ்சம் ரொம்ப இதுவாக இருந்தது. அங்கே வந்து ஸ்விம்மிங்லாம் பண்ணக்கூடாதுன்னு போட்டிருந்தாங்க மூவாயிரம் பீச்சில். ஆனால் இந்த பீச் சமய பீச்சில் வந்து சூப்பராக இருக்குது. நம்ம ஊர் பீச்சில் எப்படி வந்து சேட்டை பண்ணிக்கிட்டு இருப்போமோ, எல்லாம் ஜாலியாக தண்ணியில் விளையாடிட்டு இருப்போமோ, அதே மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லாக இந்த மாதிரி பெட் மாதிரி போட்டாங்க. அப்படியே படுத்துக்கிட்டு ரெஸ்ட் பண்ணி ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அப்படியே ட்ரிங்க்ஸ் ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே சில் பண்ணுறாங்க எல்லாருமே. பாருங்க எவ்வளோ டீப்பாக போகுது. ஆ அவ்வளோதான், மேலே ஏற்றிக்கிட்டு இருக்கா. முக்குது வண்டி. வந்து நம்ம இந்த ஜங்ஷன்லேருந்து அந்த சைடு வந்துட்டோங்க பாருங்க, அவங்களும் ஓட்டுறாங்க. ஆகா சூப்பரு. இங்கே பாருங்க, இப்போ நம்ம அந்த சைட்லேருந்து இந்த சைடு இன்னொரு பக்கத்துக்கு வந்துட்டோம். அவ்வளோதாங்க, சிம்பிளாக வந்துடுறோம் பார்த்தீங்களா. அதான் தீவு ரொம்ப சின்ன தீவு. பாருங்க, இந்த ரோட்டில் திரும்பினா சமே பீச்சுன்னு ஒன்று போட்டிருக்குது. அதனால் அந்த பீச்சுக்கு போய் பார்ப்போம். டிஎன் பீச்சு, சமே பீச்சுன்னு ரெண்டு பீச் இருக்குது. அதனால் இந்த ரோடு மெயின் ரோடு தான், எந்த கன்ஃபியூஷனுமே இல்லை, அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். டேரக்ஷன்லாம் க்ளீனாக தெளிவாக இங்கிலீஷ்லேயே போட்டிருக்குது. போகிற வழியில் இங்கே நிறைய கடைகள் இருக்குது, பார்த்துக்கோங்க. சூப்பரா. ஆகா, குருவி பறவைகள்லாம் நம்மளை வந்து வரவழைக்குது, வாங்க வாங்கன்னு வரவேற்குது. உள்ளே ஏதோ பஸ் இருக்குது, ஆனால் அது ஓ ஓடுதா இல்லைன்னு தெரில. பழைய பஸ்ஸு போல் டேமேஜ் ஆகி போய் கிடக்கு. பாருங்க, போட்டு டிசைனில் பண்ணியிருக்காங்க. லாபி ஹோலான்னு போட்டிருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து டென்ட் மாதிரி போட்டிருக்காங்க, கேம்பிங் பண்ணுறவங்க போல். அவங்களுக்குலாம் இந்த மாதிரி இடம். அவ்வளோதாங்க, இந்த பெரிய ரோடையே ஃபாலோ பண்ணாலுமே முடிஞ்சிடுச்சு. அவ்வளோதான், அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அங்கங்கே வந்து சின்ன சின்ன ரெஸ்டாரண்ட்ஸ் மாதிரிலாம் வச்சுருக்காங்க. அவ்வளோதான். Left ah left way to சமே பீச்னு போட்டிருக்குது கரெக்டாக. அப்படியே போய்கிட்டு இருக்கோம். இருங்க, ஏதாவது புளியாங்காய் கிடைக்குதான்னு பார்ப்போம், அடிச்சு தின்னுவோம். நானும் வந்ததுலேருந்து தாய்லாந்து வந்ததுலேருந்து புளியம்பழம் தின்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். எங்கே சரியான சமயம் மாட்டல, இப்போ மாட்ட நினைக்கிறேன். போகிற வழியில் ஏதாவது பார்த்துருவோம், அப்படியே பார்த்துருவோம். ஆஹா, மலை ஏறுற மாதிரி இருக்குங்க. பாருங்க, அந்த மேடு ஏறுது, அப்படியே மேலே ஏற்றணும். ஏற்றிடுவோமா? ஆ, அவ்வளோதான். பாருங்க எவ்வளோ டீப்பாக போகுது. ஆ அவ்வளோதான், மேலே ஏற்றிக்கிட்டு இருக்கேன். முக்குது வண்டி. ஐயோ ஐயோ, அப்படியே ஏற்றியாச்சுங்க. எப்படியோ இதை கொஞ்சம் ஸ்டீப்பாக இருக்குது பாருங்க. ரிலாக்ஸிங்காக ஒரு ரைடு போய்கிட்டு இருக்காங்க எல்லாருமே, எந்த கவலையும் இல்லாமல் அப்படியே நிம்மதியாக. இப்போ வந்து நம்ம இந்த ஜங்ஷன்லேருந்து அந்த சைடு வந்துட்டோங்க பாருங்க, அவங்களும் ஓட்டுறாங்க. ஆகா சூப்பரு. இங்கே பாருங்க, இப்போ நம்ம அந்த சைட்லேருந்து இந்த சைடு இன்னொரு பக்கத்துக்கு வந்துட்டோம். அவ்வளோதாங்க, சிம்பிளாக வந்துடுறோம் பார்த்தீங்களா. அதான் தீவு ரொம்ப சின்ன தீவு. நம்ம அந்த சைட்லேருந்து இந்த சைடு வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகுது. ஒரு சின்ன மலை மாதிரி ஏறி இறங்குது, அவ்வளோதான். இறங்கிட்டோம் இப்போ அடுத்த சைடு இறங்கிடுச்சு மலை. சிம்பிளாக வந்துட்டோம்.
ஐயோ.
பாருங்க, எல்லாம் மேலே ஏற்றுறதுக்கு அப்படியே மொல்ல ஏற்றுறாங்க. இப்போ காற்று செம்மையாக அடிக்குது இந்த சைடு. அந்த சைடில் அவ்வளோ காற்று இல்லவே இல்லை, இந்த சைடில் செம்ம காற்று அடிக்குது. பாருங்க, டீமாக வராங்க எல்லாருமே. ஏ தோசித்தி அங்கே பாருங்க, இறங்கிட்டோம். இப்போ மலையில இருந்து அப்படியே பொறுமையாக இறங்கணும். டேஞ்சரஸ் கர்வ் டவுன் ஹில்னு போட்டிருக்காங்க. எல்லா இடத்துலுமே இந்த மாதிரி நோட்டீஸ் போர்ட்லாம் க்ளீனாக போட்டிருக்காங்க. ஓட்டும் போது பக்குவமாக ஓட்டிக்கங்க. ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, ரோடு ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. அடுத்த சைடு வந்துட்டோம் போல். அதை ரெண்டு நிமிஷத்தில் ரீச் ஆகிடுவோம். காட்டுறேன் இறங்கிட்டு உங்களுக்கு. இங்கே பாருங்க, நம்ம வந்து சமய பீச்சுக்கு வந்தாச்சு. எப்படி பார்த்துக்கங்க, நுவல் பீச் வந்து ரொம்ப சுமாராக இருந்தது. ஆனால் ரொம்ப பெரிய பீச் தான் அதுவும். பட் ஆனால் நம்மளால் ரொம்ப தூரம் நடக்க முடியாத மாதிரி இருந்தது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது செம்மையாக இருக்குது. குழந்தைங்க நிறைய பேர் விளையாடிட்டு இருக்காங்க. செம்மைய பீச்சு ஃபேமிலியாக வரீங்கன்னா கட்டாயம் இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். சூப்பராக இருக்குங்க இந்த இடம். காற்றும் சூப்பராக இருக்குது. அந்த இடத்த கம்பேர் பண்ணும்போது இது வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ மக்கள் இந்த இடத்தாண்ட இருக்காங்க பாருங்கள். எக்கச்சக்கமாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. இந்தமாரி பலூன் மாதிரிலாம் விற்கிறாங்க, குழந்தைங்கள்லாம் தண்ணியில் போட்டு விளையாடிக்கிட்டு இருக்கிறதுக்கு. அதேமாதிரி அந்த இடத்தாண்ட வந்து ப்ரொடெக்ஷனுக்கு அந்த மாதிரி வலை மாதிரி போட்டு விட்ருக்காங்க பாருங்க. அந்த ரீஜனுக்குள்ளே தான் விளாடணும் போல், அந்த சைடு போக வேணான்ற மாதிரி போட்டிருக்காங்க, டேஞ்சரஸ் போல். அதனால் சூப்பரு. எல்லாம் பர்டிகுலராக கரெக்டாக கைடன்ஸ் பண்ணி க்ளீனாக வச்சுருக்காங்க இடத்த. ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் வரீங்கன்னா எந்த ரிஸ்க்குமே இல்லாமல் ஜாலியாக விளாட்லாம். பாருங்கள், இப்படி தான் இருக்குது. செம்ம ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக இருக்குது இந்த இடம். இங்கே பாருங்க, செம்மையா பாருங்க, தண்ணியில் ஒரே ஆட்டம், செம்ம ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சைடில் ஏதோ மியூசியம் பில்டிங் மாதிரி ஒன்று இருக்குது. ஆனால் பாழடைஞ்சு போய் கிடக்குது, டேமேஜ் ஆயிடுச்சு போல் அந்த பில்டிங்கு. செம்மையாக இருக்குங்க அந்த இடம். தண்ணி அப்படியே மொல்ல நம்ம காலை நனைச்சிச்சு இப்போ. அதனால இப்போ வந்து நம்ம இப்படியே பேகை ஓரமாக வச்சுட்டு போயிட்டு விளாட பார்ப்போம் கொஞ்ச நேரம். வாங்க தண்ணியில் போயிட்டு கொஞ்ச நேரம் காலை போடுவோம்.
Okay, keep.
Okay, okay, go to ஒரு மணிக்கே இவ்வளோ மக்கள் வந்திருக்காங்க. வெளியில அந்த அளவுக்கு கூட்டம் இருக்குது. சூப்பரான மீன் அது. பாருங்க எப்படி ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க.
然后 tsunami 就来了。Oh my god！
பயங்கரமா இருக்குங்க. இது அப்படியே நம்ம ஊர் பீச் மாதிரியே இருக்குது. அவ்வளோதான் அவருக்கு அந்த இடத்துல வந்து அலை வந்து கொஞ்சம் ரொம்ப இதுவாக இருந்தது. அங்கே வந்து மீன்லாம் பண்ணக்கூடாதுன்னு போட்டிருந்தாங்க மூவாயிரம் பீச்சில். ஆனால் இந்த பீச் செம்மையாக பீச்சில் வந்து சூப்பராக இருக்குது. நம்ம ஊர் பீச்சில் எப்படி வந்து சேட்டை பண்ணிட்டு இருப்போமோ, எல்லாம் ஜாலியாக தண்ணியில் விளையாடிட்டு இருப்போமோ, அதே மாதிரி தான் இருக்குது. செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க இருக்காங்க. இதுக்கப்புறமா ஒரு சில இடத்துக்கு போக போகிறேன், எல்லாத்தையும் காட்டுறேன் உங்களுக்கு ஒன்றுன்னா. ஓகேங்களா? இந்த லொக்கேஷன் மறக்காம நீங்கள் வரலாம். ஃபேமிலியாக வந்து காரில் ஃபன் பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். செம்மையாக இருக்குது. ஆகா வந்துட்டே வருது. கார் அங்கதான் வெட்டும், அதை ரீச் ஆகிறமான்னு தெரியல. அந்த அளவுக்கு தண்ணி வந்து இப்போ வாங்கிட்டே இருக்கு. வாய்க்குள்ள போயிட்டுனா அது ஒரு தடுப்பா இருக்கும் தண்ணி. நல்லா மசாஜ் பண்ணிப்போம். நல்லா இருக்குங்க, செம்மையா இருக்கு, செம்மையா இருக்குங்க, செம்மையா இருக்கு. அதான் ஃப்ரெண்ட்ஸோட குரூப்பா இருந்தாங்க என்ஜாய் பண்ணலாம் ஜாலியா. எல்லாம் ஃபேமிலியா தான் வந்துருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. போறாங்க. அதனால நீங்க ஏதாவது பிளான் பண்ணீங்கன்னா மறக்காம போர்ல வாங்க. வெறும் முப்பது பாட்டுக்கு நீங்க இந்த சைடு வந்துட்டு நீங்க அந்த சைடு வந்தீங்கன்னா இந்த அளவுக்கு என்ஜாய்மெண்ட் இருக்காது. வெறும் ரோட்டு அந்த மாதிரி ஐட்டங்கள் தான் பார்க்க முடியும். இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக நல்லா ஃபுல்லாக நம்ம ஊரில் என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு வரலாம். இதுக்கு ஒன்றும் செலவே இல்லை. வெறும் அங்கேருந்து இங்கே வரதுக்கு வெறும் முப்பதே பாட்டு தான். ஆனால் நாற்பது நிமிஷம் ஆகுது. அப்போ கொஞ்சம் ஒரு சில பேர் டயர்டாவீங்க. நம்ம சாப்பிட்டா மாதிரி இறங்கின உடனே ஏதாவது ஒரு ட்ரிங்க்ஸ் கையில் வச்சுங்க, நல்லா சாப்பிடுங்க. சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க, ஓகேங்களா? ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் வண்டி எடுத்துங்க. வண்டி எடுத்து டேரெக்டாக இங்கே வந்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான், ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் இங்கே வந்து ரீச் ஆகிடுவீங்க, ஓகேங்களா? ரீச் ஆனதுக்கப்புறம் இப்படி ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லொக்கேஷன் அழகாக போகலாம். நீங்கள் நீங்கள் குரூப்பாக வரீங்கன்னா இன்னும் சூப்பர். என்னன்னா அந்த பேர் இங்கே இதுவும் விற்கிறாங்க, எலக்ட்ரானிக் வெஹிக்கிள் ரெண்ட் பண்ணுறாங்க. மொத்தமாக வர மாதிரி ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து வரீங்கன்னா அதனால உங்களுக்கு கவலை கிடையாது, எடுத்துட்டு வந்துடலாம். இல்லைன்னா வந்து நீங்கள் வந்து ஸ்கூட்டர் தான் ரெண்ட் எடுக்கணும். நீங்கள் தனியாக வரீங்கன்னா இல்லை கப்புலாக வரீங்கன்னா, ஓகேங்களா? சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும். இதுக்கப்புறமும் நம்ம வேறு வேறு லொக்கேஷன்லாம் போய் பார்க்க வரோம், ஓகேங்களா? அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்ச நேரம் குளியல போட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே இங்கேருந்து வேறு லொக்கேஷன் போவோம், ஓகேங்களா? அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீட் போட்டுக்கு அங்கே வந்து ஆளுங்க ஏற்றுறாங்க. அங்கே பாருங்க, இந்த இடத்துல தெரியுங்களா?
ஸ்பீட் போட் வருது, அங்கேருந்து குரூப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் அடிப்பாங்க போல், அட்வென்ச்சர் மாதிரி அப்படியே போயிட்டு ஜாலியாக ஒரு ரவுண்ட் அடிச்சு வருவாங்க.
Oh my god.
ஆனால் நமக்கு ஆல்ரெடி வரும்போதே பெரிய அட்வென்ச்சர் மாதிரி தான் இருந்தது, அதனால அது தேவை கிடையாதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு எப்படினாலும் மினிமம் ஒரு இரநூறு பார்த்தா சொல்லுவாங்க, ஓகேங்களா? அந்த மாதிரி அவாய்ட் பண்ணுங்க. ஜாலியாக இங்கே இருக்கிறத வச்சு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க, ஃப்ரீ ரிசோர்ஸை வச்சு. அதுக்கப்புறமும் உங்களுக்கு நிறைய அட்வென்ச்சர் தேவைன்னா அவங்க வெளில அந்த பேக்கெல்லாம் விற்கிறாங்க, அதெல்லாம் வாங்கி ட்ரை பண்ணுறீங்கன்னா பண்ணுங்க, ஓகேங்களா? நம்ம பார்ப்போம் எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை ட்ரை பண்ணி பார்ப்போம், சரிங்களா? இப்போதைக்கு ரெஸ்ட்டு, ஓகேங்களா? பார்ப்போம் அடுத்த வீடியோவில். Okay, bye bye. சரிங்க, நம்ம இந்த இடத்தாண்ட ஃபுல்லாக என்ஜாய் பண்ணியாச்சு. செம்மையா பீச்சு வாங்க, சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல நிறைய பேர் இப்படி தான் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குது. குழந்தைங்கள்லாம் அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. பாருங்க, ஃபுல்லாக இந்த மாதிரி பெட் மாதிரி போட்டாங்க. அப்படியே படுத்துக்கிட்டு ரெஸ்ட் பண்ணி ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அப்படியே ட்ரிங்க்ஸ் ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே சில் பண்ணுறாங்க எல்லாருமே. செம்மையாக இருக்குது. ஐஸ்கிரீம் விற்கிறாங்க இங்கே. சரி, நம்ம இங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் லொக்கேஷன் போவோம். அவ்வளோதான். சட்டை கிட்டலாம் அவுத்து போட்டு இப்போ ஃப்ரீயாக இப்போ போக போகிறோம். அவங்க போகிற மாதிரி எல்லாரும். மக்களே இங்கே பாருங்க, நம்ம வந்து ஒரு தீவில் தான் இருக்கோம் தாய்லாந்தில். இங்கே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்க. இந்த சைடில் நான் உங்களுக்கு வந்து இந்த சமே பீச் போயிட்டு அங்கேருந்து நம்ம இப்போ ரிட்டன் வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த பீச்சில் இருந்து நம்ம அந்த சைடில் இந்த இந்த சைட்லேருந்து நம்ம ஃபஸ்ட்டு ஆரம்பித்தோம். ஆக்சுவலாக எண்டுக்கு போயிட்டோம். அங்கேருந்து நம்ம இப்போ வந்து ரிட்டன் வந்து இந்த இடத்துல வந்து இப்படி வந்தோம். இங்கே போயிட்டு அந்த சமே பீச்சில் போயிட்டு குளியலெல்லாம் போட்டு அப்படியே ரிட்டன் இப்படி வரும்போது இதுதான் மேக்ஸிமம் ஹையஸ்ட் பீக் போல். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு கடலும் தெரியுது பாருங்க. தீவு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அந்த சைடில் ஒரு கடலா, அதான் ஒரே கடல் தான் இது. சுற்றி பார்த்தீங்கன்னா இது தீவு, நடுவில் இருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே தெரியுது. இந்த சைடு அந்த சைடு ஆப்போசிட்லேயும் கடல், அந்த சைட்லேயும் கடல் தெரியுது. இப்படி தான் இருக்குது இந்த இடம், ஓகேங்களா? அதனால இங்கே நான் நின்று காட்டினேன் உங்களுக்கு பாருங்க. அப்போனா எவ்வளோ சின்ன தீவு பாருங்க. இந்த மலையை இப்படி தாண்டி அப்படி போயிட்டுனா அந்த சைடு கடல், இந்த மலையிலேருந்து இந்த சைடு, அதை அதான் இந்த சைடு நடந்தாலும் அந்த மலை, அந்த சைடு நடந்தாலும் அந்த இது பாருங்க. ரொம்ப வளர்றனோ. சரி முடிச்சுப்போம். இந்த பீக் ஏற்றுறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதுதான் நம்ம இப்போ க கிராஸ் பண்ண போகிறோம். இப்போ இறங்க போகிறோம். இறங்கிட்டு நம்ம இன்னொரு லொக்கேஷன் போகிறோம். அங்கேருந்து காட்டுறேன் உங்களுக்கு வாங்க. இங்கே பாருங்க, நம்ம கீழே இறங்கிட்டு இருக்கோம். அப்படியே இந்த ரோட்ல இருந்து எப்படி சருவலாக இருக்குது பாருங்க.
மேலே இருந்து அந்த நம்ம வரும்போது தெரியுதுங்களா, அங்கே இருக்கு பாருங்க, அதான் பட்டாயா சிட்டி. நம்ம வரும்போது அந்த சின்ன தீவு ஒன்று இருக்கு பாருங்க, அதை கிராஸ் பண்ணி தான் நம்ம இப்போ இந்த தீவில் இருக்கோம். இங்கேருந்து நம்ம இப்போ வந்து ரெண்டாவது பீச்சு தாண்டி இப்போ மூணாவது பீச்சுக்கு போய்கிட்டு இருக்கோம். எல்லா சைடுமே வேறு வேறு மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு பீச்சில் வந்து ஃபுல்லாக வந்து அந்த இது மாரி ஜெட் ஸ்கைலாம் பண்ணுற மாதிரி, வாட்டர் ஸ்போர்ட்ஸ்லாம் பண்ணுற மாதிரி, உட்காந்து சில் பண்ணுற மாதிரி இடம் இருக்குது. இந்த இடத்தாண்ட ஃபுல்லாக குளியல் சமய பீச்சில். இங்கேருந்து நம்ம வந்து வேறு ஒரு லொக்கேஷன் இப்போ போய்கிட்டு இருக்கோம். பாருங்கள், அடுத்த லொக்கேஷன் எப்படி இருக்குன்றதை பாருங்கள், காட்டுறேன், போவோம். இங்கே பாருங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைலாம் போய்கிட்டு இருக்குது. பா ரொம்ப கஷ்டங்க. நார்மலாக இருக்குது. இதுவில் நாட்டில் பண்ணுறதே கஷ்டம், தீவில் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு பார்த்துக்கோங்க. எல்லா பொருளும் எடுத்துகிட்டு வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். வீடு கட்டுறதுலாம் சாதாரண விஷயமா நார்மலாகவே ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம். பார்த்துக்கோங்க. ஆஹா, இளநீர் பாருங்க, இங்கே பாருங்க, கை கட்டுற தொலைவுலேயே இருக்குது. நல்லா நிறைய இருக்குது. இங்கே பாருங்க, இந்த இது மாரி போட்டிருக்காங்க சைட்லலாம், அப்படியே உருண்டு போகிற மாதிரி. ஆக்சிடென்ட் ஆனால் அது வந்து பெரிய இம்பேக்ட் ஆகாத மாதிரி அப்படியே தள்ளி விடும், அந்த மாதிரி டிசைனில் பண்ணியிருக்காங்க. ஒரு சில வீடியோலாம் நம்ம பார்த்துருப்போம், அதே ஸ்டைலில் இருக்குதா. Sea food restaurant. ஆகா, இங்கே பாருங்க, இந்த வீடியோ பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாக குடிசை, செம்மையாக இருக்குது. இப்போ தான் left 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 ஆ left left டேவன் பீச்சுன்னு போட்டிருக்கு பாருங்க.
Left, left, left.
இங்கே தான் போக போகிறோம்னு நினைக்கிறேன். வாங்க போயிடுவோம். மேலே ஏறுற மாதிரி இருக்குது, ரொம்ப ஸ்டீப்பாலாம் இல்லை, ஏறிடலாம். இங்கே பாருங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. அதான் மொத்த இதுவையுமே ஐலாண்டையுமே நீங்கள் கண்ணை மூடிட்டு டூர் அடிக்கலாம், எங்கே போனாலும் கனெக்ட் ஆயிடுவீங்க. அதான் ஒரு நாள் வாடகைக்கு எடுத்துக்கோங்க, அதான் பெஸ்ட்டு. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம்லாம் பேரம் பேசாதீங்க. நல்லா நிம்மதியாக ரிலாக்ஸாக டூர் போகலாம்.
And then
Left left Taven beach. ஒரு சில இடத்துலலாம் ஸ்பீட் லிமிட்லாம் வெறும் முப்பது தான் போட்டிருக்காங்க, முப்பது கிலோமீட்டர் தான் போகணுன்னு ஸ்பீடு. ஆஹா, இங்கேருந்து வியூ பாருங்க எப்படி இருக்குது, நிறுத்தி காட்டுறேன் இருங்க. ஓகே, வா, இங்கேருந்து பாருங்க வியூ பாயிண்ட்டு. நம்ம அந்த பீச்சில் தான் விளையாடிக்கிட்டு இருந்தோம். நம்ம சுற்றி இப்படி வந்து இந்த இடத்தாண்ட வந்து காட்டுறேன் பாருங்க. பாருங்க, நம்ம அங்கே தான் விளையாடிக்கிட்டு இருந்தோம். அந்த எண்டில் தெரியுதுங்களா, அந்த எண்டில் விளையாடிக்கிட்டு இருந்தோம். பாருங்க, வாட்டர் ஸ்போர்ட்ஸ்லாம் இங்கேருந்து க்ளீனாக தெரியுது என்னென்ன பண்ணுறாங்கன்றதெல்லாம். நிறைய பேர் இங்கே நின்று தான் பிக்சர் எடுக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, முன்னாடி வந்து பார்க்கிங் ஏரியா இங்கே போட்டிருக்காங்க. பட் இருந்தாலும் அங்கே பார்க் பண்ணுறாங்க நிறைய பேர். எப்படி வியூ சும்மா வேறு லெவலில் இருக்குது. இங்கேருந்து மேலே வந்து டாப் வியூ பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. சன்செட்லாம் கேப்சர் பண்ணோன்னா அருமையாக வரும். இங்கே பாருங்க, அந்த ரோட்டுக்காகவே ஓட்டியிருந்தோம்னா நம்ம அந்த சைடெலாம் நிறைய இந்த வாட்டர் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிலாம் பார்த்துருக்கலாம் போல். நம்ம வந்து மேலே வந்துட்டோம். மேலே இருந்து உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன் இப்போது. எப்படி?